மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். நாளை நடக்கிற இருக்கும் CBSE 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கு முக்கியமாக படிக்க வேண்டிய செய்யுள் உரைநடை வினாக்கள். தமிழினை வாழ்த்த காரணங்கள் யாவை? கடலும் தமிழும் பற்றி விவரி. காற்றே வா பாடலின் சிறப்பு பற்றி விவரி. முல்லைப்பாட்டின் கார்கால செய்திகள் அல்லது மழை நின்றவுடன் புலப்படும் காட்சியை எழுதுக அல்லது விருட்சி கேட்டல் பற்றி எழுதுக. காசிக்காண்டத்தில் கூறும் 9 நிலைகள் யாவை? அதாவது முகவன் கூறும் 9 சொற்கள் யாவை? கூத்தனை ஆற்றுப்படுத்தும் காட்சியை விவரி அல்லது மலைப்படுகடாம் பாடலில் சிறப்பை பற்றி விவரி. குலசேகர ஆழ்வார் வித்தகோட்டம்மாவிடம் வேண்டுவது யாது? அல்லது மருத்துவர் நோயாளன் காதல் பற்றி விவரி. உயிர்கள் உருவாகி வளர பரிபாடல் கூறுவது யாது? அல்லது புவியின் உருவாக்கம் குறித்து விளக்குக. செய்குத்தம்பி பாவலர் கல்வி பற்றிய கருத்தை விவரி அல்லது சதவதானம் என்றால் என்ன? கல்வியின் சிறப்பு பற்றி கூறுக. மன்னன் இடைக்காடனார் புலவருக்கு சிறப்பு செய்தது ஏன்? பிள்ளைத்தமிழ் பாடலின் சிறப்பை விவரி அல்லது செங்கீரை பருவம் பற்றி குமரகுருபரர் கூறுவது யாது? சரயு ஆறு பற்றி விவரி அல்லது ஓர் உயிர் பல உயிர்களில் ஊடுருவது பற்றி விவரி. கோசல நாட்டின் வளத்தை பற்றி எழுதுக. கும்பகர்ணன் வதைப்படலம் பற்றி எழுதுக. திருக்குறள் வினா ஆள்வினை உடைமை அல்லது முயற்சி. உரைநடையில் அடிவகை, கிளைவகை, இலைவகை, கொழுந்து வகை, தமிழ் சொல் பொருள் வளம், காற்றில் திசைகளில் காற்று, இலக்கியத்தில் காற்று, மனிதனால் காற்று அடையும் மாசு குறித்து எழுதுக. இயல் மழை தருவேன் தடம் பதிப்பேன். விருந்தோம்பலில் அற உணர்வு, இன்மையில் விருந்தோம்பலில் இன்மையில் நிகழ்ச்சி, விருந்தோம்பல் எதிர்கொள்ளும் தன்மை, உங்கள் இல்லம் வந்த விருந்தினருக்கு செய்யும் முறை. இயல் 4 செயற்கை நுண்ணறிவில் மின்னணு புரட்சி, மெய்நிகர் உதவியாளர் பெப்பர் விவரி. செயற்கை நுண்ணறிவு பற்றிய கூறுகள் யாவை? மொழிபெயர்ப்பு கல்வி தேவை, செம்மை, பயன்கள் விவரி. ஏதேனும் நிகழ்கலையில் ஏதேனும் 2 நிகழ்கலை பற்றி விவரி. நிகழ்கலை என்றால் என்ன? அது அருகி வருவதற்கான காரணங்கள் என்ன? கரகாட்டம், காவடி ஆட்டம், தப்பாட்டம், தோற்பாவை கூத்து. நன்றி.